ஆனால் நேற்று சுப வீரபாண்டியன் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து 1% கூட ஓட்டு வாங்க மாட்டார், 1% தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
சுப வீரபாண்டியன் வந்து 2009 இயக்கமாக நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. 2010 நாங்கள் கட்சியாக பரிணமிக்கிறோம். 2014 234 தொகுதியிலும் நாங்கள் நிற்கிறோம். 234 தொகுதியிலும் நிற்க ஆள் இருக்கான்னு கேட்ட கூட்டம் தான் அந்த கருப்பு சட்டை கூட்டம். இப்போ 8 விழுக்காடு வாங்கிட்டோம் நாங்கள். 2014 1 விழுக்காடு, 1.5 விழுக்காடு, 2019 3.8 விழுக்காடு, 2021 நாங்கள் வந்து 8 விழுக்காடு நாங்கள் வாங்கியிருக்கோம். 6.5 விழுக்காடு வாங்கியிருக்கோம். 2024 8 விழுக்காடு வாங்கியிருக்கோம். இந்த எங்களுடைய செயல் தான் அவங்களுக்கான பதில். கருப்பு சட்டை வந்து பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு இதுவரையும் 50 ஆண்டு காலமாக ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்ப வெறுமனே பொய் கருத்துக்களை மக்களிடம் திணிப்பதற்காகவே அவங்க முழு நேரமும் இருக்கு. திமுகவோட ஏஜெண்டா வேலை செய்யறாங்க அப்படின்றதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. சுப வீரபாண்டியன் வந்து சொல்ற கருத்துல ஏதானும் உண்மை இருக்கா? இதான் நாங்க கேட்கறது. ஐயா, நான் உங்களை பெரிதும் மதிக்கிறோம். எங்க அண்ணன் சீமானே உங்களை வந்து அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுறாரு. ஆனா இது அளவு மரியாதை குறைவாக உங்க அண்ணன் சீமான் இதுவரையும் உங்களை பேசுனதே கிடையாது. ஆனால் ஒரு மேடையை போட்டு எங்களை விமர்சிப்பதே உங்கள் வேலையாக நீங்க பணி செஞ்சிட்டு இருக்கீங்க. அதாவது 2016 இவங்களெல்லாம் புறக்கணிக்கணும், இவர்களெல்லாம் ஒரு ஆளே கிடையாது திமுகவுக்கு, தமிழ்நாட்டில் இவர்களெல்லாம் ஒரு அரசியல் கட்சியே கிடையாதுன்னு சொன்னீங்க. இப்ப நாங்க ஆளாகி மிகவும் ஆலமரமாக வாழ்ந்து நாங்க வந்து வளர்ந்துட்டோம். இப்ப நாங்க என்ன சொல்றீங்க, எங்க சீமானனை கண்டித்தே ஒரு பொதுக்கூட்டம் போடும் அளவுக்கு உங்களுடைய நிலை தாழ்ந்து போயிருக்கு என்பதை நீங்க சிந்தித்து பார்க்கணும். அண்ணன் வந்து நீங்க வந்து ஒருமையில பேசுனீங்க. நான் மேடையில எல்லா கருத்தையும் பாருங்க தம்பி, நேர்மையாக விமர்சிங்க, நாகரிகமாக விமர்சிங்கன்னு எங்களெல்லாம் அறிவுறுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் நாங்கள் உங்களை ஒருமையாக பேசுவதற்கு நாங்கள் விருப்பப்படலை. நாங்கள் கருத்தியல் ரீதியாக பேசுவதற்கு தான் நாங்கள் விருப்பப்படுகிறோம். உங்க வழியிலே நாங்கள் சொல்லணும்னா உங்க தலைவர் பெரியார் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? எந்த விமர்சனமாக இருந்தாலும் எங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் எங்களை விமர்சனம் செய்யுங்கள், செருப்பாலை கூட அடியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் உங்களை எப்பொழுதும் செருப்பால் அடிக்க நாங்கள் விருப்பப்படவில்லை. கருத்தியல் ரீதியாக மட்டுமே நாங்கள் அடிக்கணும்னு நினைக்கிறோம். ஆக இதுதான் நாங்கள் அவர்களுக்கு தருகிற பதில். நாங்கள் அவர்களை புறக்கணிக்கிறோம், அடியோடு புறக்கணிக்கிறோம். மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. இதோ பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலந்தாய்வுக்காக அண்ணன் போகிற இடமெல்லாம் சாதாரண மக்கள் அண்ணன் சீமான் அண்ணன் என்ன அரசியல் கருத்தை பேசவிருக்கிறான்னு கலந்தாய்வு கூட்டத்துக்கு உறுப்பினரை கடந்து மக்கள் வந்து கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க. நாங்கள் மக்களை நம்புகிறோம், மக்கள் எங்களை நம்புகிறார்கள். அதற்கு இடையில் நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்பதுதான் நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கிற பதில்.
இதை பற்றி நான் என்னங்க நினைக்கிறது? அவர் வந்து இன்றைக்கி ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார். அன்றைக்கி வந்து சீமானை வந்து இந்த விடுதலை புலிகளுக்காக இவ்வளோ செஞ்சார், போனார், வந்தாருன்னு அவரோட நூல் வெளியீட்டில் அவரே எழுதியிருக்காரு. அதை மறந்துவிட்டு வந்து சீமானை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவர் பேசிகிட்டு இருக்காப்புல, மேடை ஏறி பேசியிருக்காப்புல. ஒரு 25 பேர்த்த கூட்டு வச்சுக்கிட்டு சீமானுக்கு எதிர்ப்புன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காப்புல.
அவர் சொல்கிறது தான் 1% இல்லை, இதோட இன்னும் 2 மடங்கு நாங்கள் வந்து அதிக வாக்கு வாங்கி காட்டுறோம். இந்த வாட்டி திமுக மண்ணு கவர்றது உறுதி. அதை நாங்கள் எதிரி அடிக்கிற இந்த சுபவி இல்லை, இன்னும் எத்தனை பெரிய வீசை வச்சுட்டு வந்தாலும் சரி, சீமானா இருக்காரு, அவரோட தம்பிங்க நாங்கள் இருக்க ஏறி அடிக்கிறோம். நாம் தமிழர்.
அதாவது ஒரு அவர் தானே சொன்னார், இப்படி தான் சொல்லி அவங்க எல்லாம் மண்ணை தின்னுட்டு நாசமாயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவர் சொன்ன இடத்துல வெறும் 4 பேர் கூட இல்லை. இத்தனைக்கு திமுக தான் இவங்க இல்லை, திமுக ஜெராக்ஸ் தான். 1000 சேர் சும்மா கிடக்குது, 5 பேர் கூட இல்லை. இவங்களுக்கு நான் திராவிட கட்சிக்கு இந்த திராவிட திருடார்கள் இருக்குன்னு சொல்ற ஒரே வார்த்தை ராமசாமி நாயக்கர் ஐயா சொன்ன வார்த்தை தான். தமிழ் பெண்கள் எல்லாம் கர்ப்பப்பையை அறுத்து விடுங்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அது நியாயமானது. ஆனா யாருக்கு செஞ்சிருக்கணும் தெரியுமா? தமிழ் பெண்களுக்கு இல்ல. கருணாநிதி அம்மாவோட கர்ப்பப்பையும் ராமசாமி நாயக்கரோட கர்ப்பப்பையும் அம்மாவோட கர்ப்பப்பையும் அறுத்திருந்தா இந்த நாசமே இல்லை. என் நாடு நல்லா இருக்கும், திராவிடன்ற ஒரு குஞ்சியா பிறந்திருக்காது. நாங்களே நாம் தமிழர் இந்த நாட்டை ஆண்டிருப்போம். எங்க ராஜராஜ சோழனுடைய மன்னர்கள் அந்த வம்சாவளிகள் நாங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் ஆண்டிருப்போம். எங்க வழி எங்களுடைய பண்பாடு எல்லாம் மீட்கப்பட்டிருக்கும். அதனால வன்மையா கண்டிக்கிறேன் சுப வீரபாண்டியன். இது ஒரு நாசக்காரன் வந்தாள், அவ்வளவுதான். நன்றி.
ஆனா இப்ப தொடர்ந்து சுப இதே போல விமர்சிச்சுட்டே வர்றாரு நாம் தமிழர் கட்சி, என்ன காரணம்?
பயம் பயம், அந்த அல்லு சீமா நாட்டை கைப்பற்றி விடுவார் என்ற பயம் வந்துருச்சு. அதனால அப்படி சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. அவர்கள் யாருன்னா அவர்கள்லாம் தூதுவர்கள், திராவிட திமுகவுடைய தூதுவர்கள். அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு செங்கல்லாம் திருடி திருடி எடுத்துட்டு போய் அந்த திராவிட கும்ப கூட்டத்தில் வச்சு வச்சு ஊட்ட கட்டினது. அது நம்ம வீட்டு செங்கல் எடுத்துட்டு போய் கட்டினது அதெல்லாம். அந்த பயம் இப்ப திருட வந்தா செருப்பு கழட்டி நம்ம எல்லாம் அடிக்கிறோம், தெரிஞ்சு போச்சு திருட போக முடியல. அதனால இப்போ அந்த ஆதங்கத்துல எல்லாம் குய்யோ முடியல கத்துறாங்க. கொதிக்கிற எண்ணெயில ஒரு நாள் தூக்கி விழ போறாங்க, எரிஞ்செல்லாம் நாசமா போவாங்க.
இந்த உங்க கள்ளக்குறிச்சியில மட்டும் எப்படின்னு இருக்கு கட்சி?
நாங்க இனத்துக்காக மண்ணுக்காக உறுதியா நிக்கிறோம். இங்க வெறி பெரிய மலைகள் இருக்கு. திமுகவிலையும் அண்ணா திமுக பெரிய பெரிய மலைகள் இருக்கு. மலைகள்னா அந்த பொருளாதாரம், பணம் இல்லாம சரியான ஆண்மகனா இருந்தா இந்த திமுக அண்ணா திமுக என் கூட மோதி போட சொல்லுங்க, மேடை வைக்க சொல்லுங்க, எங்களோட பேச சொல்லுங்க பார்ப்போம். எங்களை போன்ற கருத்து பொருளும் எங்களுடைய எண்ணங்களையும் பேசுறதுக்கு எவனுக்கும் இங்க கிடையாது, தகுதி கிடையாது, அருகதை கிடையாது. அவன் வரது போறான் பணம் பணம் தான். இப்போ 1000 ரூபா கொடுத்தான், இப்போ 1500 கொடுக்க போறான், இப்போ 2000 கொடுக்க போறான். நல்ல அப்பா தாளுக்கு போறான், இப்படி தான் பேசணும்னு சொல்ல போனான். நல்ல அப்பா தாளுக்கு பிறந்திருந்தா இவனுக்கு சரியான கருத்தை சொல்லி இந்த மக்களுக்கு நான் சேவை செஞ்சேன், இந்த மக்களுக்கு இதை செஞ்சேன், இந்த வேலை கொடுத்தேன், ஆயாம வேலை கூட 5 லட்சம் 10 லட்சம் வாங்குற ஐயா பிறகு இவனுங்களை வச்சு இவனுங்க இதெல்லாம் இந்த என் மக்கள் புரிஞ்சுக்கணும், கொஞ்சமாவது அறிவோடு இருக்கணும். இந்த அறிவை வந்து வளர்க்கறது தான் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் இன்னைக்கு அருமையான எங்களுக்கு ஒரு பெரிய கருத்து நிறைய பேர்த்துக்கு தலைக்கணும். நாம தான் மாவட்ட தலைவர் மாவட்ட செயலர் இருந்தால் நீங்கள் உட்காந்து கேட்ட கேள்வியில் எங்கள் அண்ணன் போட்ட பதிலில் நம்ம கிளையில் நம்ம தலைவரானாலே போதுன்ற கட்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. எங்களுடைய பணிகள் இனிமே கிளையை கட்டமைப்பது தான். எங்கள் ஊருக்கு நான் ராஜாவாகணும், என் வீட்டுக்கு நான் ராஜா போல என் ஊருக்கு நான் ராஜாவாகணும், அப்புறம் தான் நான் மாவட்டம் ஒன்றியம் எல்லாத்துக்கும். அது எங்களுக்கு ஒரு நல்ல கருத்து எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு. நன்றி.
சீமான் எவ்வளோ சீமான் வந்து எங்கள் அண்ணன் முதல்ல வந்து மக்களுக்கு வந்து சீமானை பிடிச்சிருக்கு.
என்ன காரணம் என்னன்னா, அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போய் போகிறாங்க. ஆனால் நாங்கள் ஓட்டு வாங்குறது வந்து 100%, 100% எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது. யார் போடுறாங்களோ இல்லையோ, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எங்களை சுற்றி இருக்கிறவங்க, நாங்கள் எப்பயுமே ஒரே உறுதியாக இருப்போம், 100% வாங்குவார்னு. அது எங்களுக்கு நம்பிக்கை என்றைக்குமே போகாது. அண்ணா.
பலரும் பல கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. நாம் தமிழ் கட்சி சீமான்கிறவர் பேரே இல்லைன்னு சொன்னார். அண்ணாமலை கூட சொல்லியிருக்கார் முன்னு. ஆனால் அது காணாத போயிடுன்னு சொன்னார் அண்ணாமலை. ஆனால் அதுக்கு பிற்பாடு அவர் வாயால் என்ன சொன்னார்? அவர் வழியில் அவர் செய்கிறாரு, நான் இல்லைன்னு அவர் நாஜிக்காக சொல்லிட்டு வந்துக்கிட்டாரு. அது போல் பலரும் சொல்கிறாங்க. நாம் தமிழ் கட்சிங்கிறது வாக்குக்கு காசு கொடுக்காம யாரோடையும் கூட்டணி வைக்காம எங்களுடைய வாக்கு இவ்வளோன்னு நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். மற்ற கட்சிகளால் எங்கள் வாக்கு இவ்வளோன்னு சொல்ல முடியுமா? எந்த கட்சியும் எங்கள் வாக்கு இவ்வளோ வாங்கியிருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் பார்க்க போனாக்கா அவங்கெல்லாம் சொல்கிறாங்களே 1%ன்னு. இருக்கிறதுலே பெரிய கட்சி நாங்கள் தான். கூட்டணி இல்லாத எங்கள் கட்சி தான். கூட்டணி இல்லாதையும் வாக்குக்கு பணம் கொடுக்காதையும் உண்மையும் நேர்மையும் சொல்லி நாங்கள் வாங்குகிற வாக்கு எங்களுக்கு உண்மையிலே கூட்டணி இல்லாத பெரிய கட்சி நாங்கள் தான்.
சுப வீரபாண்டியன் அவர் வந்து இப்போ அண்ணன் ஒரு புக்கு வெளியீட்டு விழாவுக்கு பெரிய எதிர்ப்பு ஒரு கூட்டம் ஒரு 4 பேரை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் போட்டு அது அது வலைதளத்திலே ரொம்ப வைரலாக பரவி இருக்குது. சுப வீரபாண்டியன் வந்து சிறப்பான ஒரு பேச்சாளர்னா மக்கள் தானாக திரளணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ அண்ணன் வந்து கட்டமைப்புக்குன்னு வந்தார், இதெல்லாமே தானாக வந்த கூட்டம். ஆனால் சுப வீரபாண்டியன் வந்து திமுகவினுடைய அடியாளாக இருக்கிறாரு செஞ்சு பெரியார் எடுத்த சொன்ன கருத்துக்களை அவர் சரியாக பயன்படுத்தலை. பெரியார் சொன்ன இடத்துல தான் இருப்பேன்னு சொன்னால் அப்போ வந்து முருகர் வந்து இப்போ சாமியெல்லாம் வழிபட்டுட்டு இருக்காங்க திமுக காரங்க. ஆனால் பெரியார் கொள்கையை எடுத்து நல்லா சிறப்பாக பேசுகிறாங்க. அது எனக்கு ஒரு விதமாக சுப வீரபாண்டியன் சொல்கிற கருத்துல இல்லை. இந்த வாட்டி நாங்கள் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தான் ஆளுங்கட்சியாக அமைப்போன்றது எங்களுக்கான அடித்தளத்தை இந்த மாவட்ட கலந்தாய்வில் எங்களுக்கான புள்ளி விவரத்தை அது எப்படி எப்படிலாம் செய்யணுன்றதை எங்களுக்கு அண்ணன் ஒரு சிறப்பான முறையில் சொல்லியிருக்காரு. அதை பிரகாரம் எந்த அரசியல் கட்சி புதுசாக வந்தாலும் சரி, ஏற்கனவே இருந்த கட்சியாலும் எங்களுக்கு ரெண்டே ரெண்டு எதிரி தான். ஒன்று திமுக, அண்ணா திமுக. இது ரெண்டையும் நாங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி நேராக மண்டையில் பொழக்க போகிறோம். பொழந்து எடுத்து நாம் தமிழரான ஆட்சி அதிகாரம் அரியணை ஏறும். அதை பார்க்க தான் போகிறாங்க.
அவர் மேடைக்கு முன்னாடி நேற்று எத்தனை பேர் இருந்தாங்கன்னு அவர் கேளுங்கண்ணே. 25 பேர் கூட இல்லை, வெறும் சேர், காலி சேர் தான் இருந்தது. அவர் எப்படின்னு அப்படி சொல்லுவார்? அவர் திராவிட கழகம் அது எத்தனை சதவீதம் வாங்கணும்னு அவர் சொல்லுவாரா?
அது அவருடைய கருத்துங்க. நம்ம 8% மேலே வாங்கி நம்ம அங்கீகாரம் பெற்ற கட்சியை வாங்கிட்டோம். இதில் ஓட்டு எண்ணிக்கும் போது மறைஞ்ச கட்சி இதெல்லாம் இருக்குது, ஓட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா நீங்கள் 15 20க்கு வரும். நம்ம 20 வராது, அட்லீஸ்ட் இலக்கமாவது 2 இலக்கத்தில் வந்திருக்கும் உண்மையான ஓட்டு எண்ணிக்கை சொல்லியிருந்தாங்க.
வணக்கம். இல்லை, 2026 நாங்கள் தான் வெல்லுவோம். கண்டிப்பாக நாங்கள் தான். திமுக கண்டிப்பாக வரப்போகிறதில்ல. இது உறுதி. இது உறுதிமொழி நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம நாம் தமிழ் கட்சி தான் கண்டிப்பாக இது வரும்.
அதிகமாக வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஓட்டு அதிகமாக வாங்குவாங்க. கண்டிப்பாக நம்ம தம்பி விஜய் அவர்கள் கண்டிப்பாக ரெண்டு கட்சியும் ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக அது தமிழ்நாட்டில் அதை உயர்த்தும்.
இது வந்து இப்போ இல்லை, திமுக ஆரம்பிச்சு இப்போ நாங்கள் கட்சி ஆரம்பிச்சனாலேருந்து விமர்சனம் வந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் எங்கள் அண்ணன் வந்துட்டு நாம் தமிழ் படையை பெருக்கி தடையை நொறுக்கிக்கிட்டு இருக்காரு. இது வர 2026 சட்டமன்ற தேர்தலையும் நீங்கள் அவங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடே பார்க்க போகுது. இதில் எந்த ஒரு பிசுறு இல்லாமல் அண்ணன் வச்சு நடுமனையில் அடித்து பொளந்து இந்த 2026 ஆட்சி கட்டில் ஏறணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த கிளை கட்டமைப்பை எப்படி கொண்டுட்டு வரணும், எப்படி வாக்கு சேகரிக்கணும், எப்படி குடும்பம் குடும்பமாக கூட்ட கூட்டமாக போகணுன்ற மாதிரி ஒரு சில விஷயத்த சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்றதுனால இது மட்டும் சொல்லியிருக்கோம். கிளை கட்டமைப்பை பயங்கரமாக வலிமைப்படுத்த சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். இது இந்த விமர்சனத்தெல்லாம் தவிடுபடியாக்குவார் 2026.
1% ஓட்டு வாங்குவார்னு அவர் சொல்லியிருக்காரா? அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அப்படின்றத அவர் பார்க்கணும். ரெண்டாவது, கூட்டணி கட்சிகளோட சேர்ந்துட்டு நாங்கள் நாம் தமிழர் கட்சி தனிப்படையாக தனியாக நின்று நாங்கள் வாங்கின வாக்கு விகிதம் 8% மேலே வாங்கி நாங்கள் அங்கீகாரம் பெற்ற அரசு கட்சியாக நாங்கள் மாறியிருக்கோம். 1% வாங்குவோன்னா இவர் தான் வந்து ஓட்டு என்றவரா இல்லை வந்து ஓட் கமிஷன் வச்சு இவர் நடத்துகிறாரா? இது எப்படி அவர் சொல்கிறாருன்றது எங்களுக்கு தெரியல. கூட்டணியோட சேர்ந்தா சரி, நான் ஒன்று அவர்கிட்ட திருப்பி கேட்குறேன், அவர் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரு? இப்போ கூட்டணி கட்சிகள்னு இருக்குல்ல, தனித்தனி கட்சிகள்னு இருக்குல்ல, அந்த தனித்தனி கட்சியில் அவரோட ஓட்டு சதவீதம் எத்தனை சதவீதம் அவரால் சொல்ல முடியுமா? அது என்ன நாம் தமிழர் கட்சி மட்டும் 1% வாங்குவாருன்னு எப்படி சொல்கிறாரு? எதை வச்சு அவர் சொல்கிறாருன்றது எங்களால் கணிக்க முடியல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க, எவ்வளவு ஓட்டு வரும்?
நாங்கள் கண்டிப்பாக வாங்கின 8% மேலே தான் நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் உறுதியாக இந்த தேர்தல் களத்தில் இன்றைக்கி எங்கள் அண்ணன் பேசின விதத்துலேயே எங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இதை விட பன்மடங்கு வேலை செஞ்சு நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்காத வெற்றியை நாங்கள் அண்ணனுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நம்பிக்கையாக களத்தில் வேலை செய்கிறோம், செய்வாங்க. இன்றைக்கி பேசுனது அந்த மாதிரி அண்ணன் பேசின விஷயங்கள் இன்றைக்கி அவ்வளோ கருத்துக்கள், அவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி நாங்கள் அவர்கிட்ட பேசும்போது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் கடுமையாக வேலை செய்வோம். வேலை செஞ்சு கண்டிப்பாக நாங்கள் உறுதியாக.